வணக்கம் நண்பர்களே. ஆழ்மன சக்தி, இதை கொண்டு எதை எதை சாதிக்கலாம், எதனையெல்லாம் நம் விருப்பமான இலக்குகளை அடையலாம், எப்படியெல்லாம் நம்மளுடைய திறன்களை வளர்த்து கொண்டு நம் சாதகமான நேர்மறை சிந்தனையுடைய இலக்குகளை அடையலாம், இதை குறித்து நிறைய வீடியோக்கள் வெளியிட்டு வரேன். அந்த வகையில் இது ஒன்று. வியாபாரத்தில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு இந்த ஆழ்மன சக்தி பயன்படுத்தலாம். எப்படி? உதாரணமாக நீங்கள் சொத்து வாங்கி விற்கிற வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ சொத்தை வாங்க போகிறீங்க, வாங்கி விற்கிறீங்க, அல்லது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இவர்களுக்கு இந்த ஆழ்மன சக்தி எப்படி உபயோகப்படும்? உதாரணமாக நீங்கள் ஒரு ஒரு இடத்த விற்க போகிறீங்க அப்படின்னா, நாளைக்கு வாங்க வருபவர் வாடிக்கையாளர் இந்த சொத்தினை நான் நினைக்கும் விலைக்கு மிக சரியாக அவர் பொருந்தி வருவார். அவ்வாறு பொருந்தி வரும்போது அவர் கேட்கும் கேள்விகளுக்கு கேள்விகளுக்கு எனக்கு தகுந்த விடைகளை என் மனதின் பேரறிவு தரும். அந்த பேரறிவினுடைய ஈர்ப்பு சக்தியால் நான் இது போன்று நிறைய வாடிக்கையாளர்களை ஈர்ப்பேன். அந்த நான் வைத்திருக்கும் சொத்துக்களும் நல்ல விலைக்கு விற்கப்படும், நான் நினைக்கும் விலைக்கு விற்கப்படும். அந்த விலைக்கு வாங்கும் அளவிற்கு அவர் ஈர்க்கப்படுவார். அந்த நேரத்தில் எழப்படும் கேள்விகளுக்கு நான் பொருத்தமான பதில்களை கூறுவேன். இப்படி ஒரு சிந்தனையை உங்கள் ஆழ் மனதிற்குள் நீங்கள் தூண்டிவிட வேண்டும். ரொம்ப நல்லா கவனிச்சுங்க, தூண்டிவிட வேண்டும். வெளிமனம், வெளிமனம் என்பது நம் மூளையை குறிக்கிறது. இந்த மூளை அதனுடைய தர்க்க அறிவை கொண்டு இது போன்ற செய்திகளை சொல்லும் பொழுது மிக மிக அருமையாக ஆழ்மனம் தூண்டப்படும். அது ஈர்க்கும், பணத்தை ஈர்க்கும், மனிதர்களை ஈர்க்கும். சிலரை பார்த்தா ஏன் பிடிக்குன்னே தெரியாது, ஆனால் பிடிக்கும். அது காரணம் தான், அவங்கள அறியாமலே அவங்க இந்த செல்ஃப் சஜஷன், அதாவது சுய ஆலோசனை, இந்த ஆழ்மனதை, இந்த பேரறிவினை, தனக்குள் இருக்கும் பேரறிவினை அவர்கள் கண்டறிந்து அதற்கு தகுந்தாற்போல் தங்களை வார்த்து கொள்வார்கள். இவர்கள் தான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். ரியல் எஸ்டேட் தொழில் வெற்றி அடைபவர்கள் தான் எனக்கு தெரிந்து இப்போது அமெரிக்க ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிடுற ட்ரம்ப், அவர் வந்து அவர் லாபகரமான தொழில்களாக அவர் பார்த்த தொழில்களில் ஒன்று ரியல் எஸ்டேட். ஒவ்வொருவரும் ரியல் எஸ்டேட் பார்க்குறேன்னு சொல்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பொருளாதார பரிவர்த்தனை இருக்கும். ஆனால் ட்ரம்ப் நான் உலகத்திலே இருக்கிறதுலே ஒரு அதிக பண மதிப்புடைய மதிக்கப்படுகிற ஒரு நாட்டிலிருந்து ஒருவரை நான் கூறுகிறேன். காரணம், அது உடனடியாக வந்து உங்களுக்கு புரிய வைக்க முடியும் என்பதனால். ஸோ உங்கள் ஆழ்மனதினை பயன்படுத்தி நீங்கள் ரியல் எஸ்டேட் தொழிலிலும் வெற்றி பெறலாம். இதே போன்ற பயிற்சி, இப்போ நான் அந்த வீடியோவில் சொன்ன போன்ற பயிற்சி, நேர்மறை சிந்த சிந்தனைகளை, பிம்பங்களை ஏற்படுத்துங்கள். அந்த பிம்பங்கள் மூலம் உங்களுக்கு வெற்றி மிக எளிதாக உங்களுக்கு வாகை சூடும். தொடர்ந்து சேனல் பாருங்கள். வீடியோக்கள் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கலாம். நன்றி.